Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து தக்காளி சட்னிங்க. ரோட்டுக்கடை சுவையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, கார பணியாரம், சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதிகமாக இஞ்சி சேர்க்க வேணாம். 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு இதில் வந்து காரத்துக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கோங்க. இதையும் இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தேவைப்பட்டால் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இது தாளிக்கிறதுக்கு வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். சட்னி மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. கிறிஸ்பியாக தோசை செஞ்சு அதில் இந்த சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நிச்சயமாக 4லேருந்து 5 தோசை கட்டாயமாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்தும் இந்த சட்னி செய்யலாம். புதினா சேர்த்தாலும் சட்னி டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.